நம்ம ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப கேவலமாக திட்டிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து 24 ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சே வின் பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நேராக குவாலிஃபையும் ஆகிட்டாங்க. நம்ம குவாலிஃபை ஆனதை விட நம்ம ஆஸ்திரேலியா டீமை வெளியே துரத்திட்டாங்கன்னே சொல்லலாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் மட்டும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா வந்து பிளே ஆஃப்ஸ்க்கே வர முடியாது. ஸோ இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் ஆன இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 205 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது அது சேசிங் பண்ண ஆஸ்திரேலியா டீம் வந்து பார்த்தீங்கன்னா 181 ரன் மட்டும்தான் அடிச்சாங்க. இந்த வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமே நம்ம ரோஹித் சர்மா தாங்க போட்டு பொழந்து எடுத்துட்டாருங்க. அதுலயும் மிச்சல் ஸ்டார்கோட ஓவர் அடிச்சது தாங்க ஹைலைட்டான விஷயமே. நம்ம ரோஹித் சர்மா பேட்டிங் ஆடுற வரைக்கும் கண்டிப்பா 230 240 ஈஸியா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனால் அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப திணற ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம இந்தியன் டீம். ஸோ அதனால 205 ரன் மட்டும் தாங்க அடிச்சாங்க. அதை சேசிங் பண்ண ஆஸ்திரேலியா டீம்ல வந்து பாத்தீங்கன்னா மிச்சல் மார்ஷோட கேட்ச் தாங்க நம்ம ரிஷப் பண்ட் வந்து பாத்தீங்கன்னா டிரா பண்ணிடுவாரு. ஸோ அதுவும் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வருங்க. அதை டிரா பண்ணதுனால தான் பாத்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து ரொம்ப ரொம்ப கடுப்பாயிருவாரு. கேட்ச் ஒழுங்கா பிடிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம ரிஷப் பண்டை போட்டு திட்டிடுவாருங்க. அந்த கேட்சை விட்டது வந்து அந்த அளவுக்கு பெருசாலாம் பாதிக்கல. இந்த மேட்சை வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 24 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம ரோஹித் சர்மா வந்து கொஞ்சம் அதிகமாகவே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே, நம்ம ரோஹித் சர்மாவோட இந்த செயலை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.